நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உலக போராக உருவெடுக்கும் ஈரான் இஸ்ரேல் போர், ஆயுத தாக்குதலால் அதிர்ந்து போன உலகம். ஐநா சட்ட திட்டத்தையும் உடைத்தெறிந்து ஐநா கோரிக்கையும் நிராகரித்த இஸ்ரேலினுடைய அடாவடித்தனத்தினால் அகிலம் அதிர்ந்து போய் கிடக்கிறது. சரி, இஸ்ரேல் ஏன் ஐநாவுடைய சட்டத்திட்டத்தை மதிக்கல? அதனையும் தாண்டி ஐநா என்ன கோரிக்கை வச்சுது? இது உலக போராக உண்மையாகவே உருவெடுக்குமா? அதையும் தாண்டி என்னத்துக்குப்பா இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரியாகவே இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த போர் எங்கே தொடங்குது என்ற விஷயமானது உங்கள் நன்றாகவே தெரியும். அதோட இந்த யூதர்களுக்கு இஸ்லாமியர்கள் எதிரியாகவே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன விஷயம் என்று உங்களுக்கு தெரியும். வரலாற்று பூர்வமாக யூதர்களுக்கு ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு இருந்தாலும் யூதர்களுக்கு என்று ஒரு நாடு கிடையாது. அதுக்கு வரலாற்றில் பல மாற்றங்கள் ஏற்பட்டதனால அவங்க சொந்த நிலத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லுது. இப்படி யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கென்று ஒரு தனி நாடு இல்லாதனால எல்லா நாட்டிலையும் போய் தஞ்சம் அடைந்ததுனால அங்கிருக்கின்ற பூர்வ குடிகளை பொறுத்த வரைக்கும் யூதர்களை ஏற்றுக்கொள்ள மாற்றாங்க. ஏன் ஏற்றுக்கொள்ள மாற்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, யூதர்கள் எங்கே போனாலும் சரி அங்கே இருக்கின்ற வெற்றிக்கான வாய்ப்புகளை எல்லாம் இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அது வியாபாரத்துக்கானதாக இருக்கலாம், இல்லை அரசியலுக்கானதாக இருக்கலாம், கண்டுபிடிப்புக்கானதாக இருக்கலாம், இல்லை உற்பத்திக்கானதாக இருக்கலாம், இல்லை விவசாயத்துக்கானதாக இருக்கலாம். ஆனால் யூதர்கள் எந்த நாட்டில் போய் குடியேறாங்களோ அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற மாபெரும் சக்தியாக உருவெடுக்கின்றார்கள். அந்த நாட்டில் இருக்கிறவனுக்கு ஓடி வந்தவன் இந்த மாதிரி இருந்தால் பிடிக்குமா? அதனால் ஒவ்வொரு நாட்டுக்காரன் என்ன பண்ணுறான், யூதன் இங்கே இருக்கவே கூடாது என்று சொல்லிவிட்டு விரட்டி அடிக்க பார்க்குறாங்க. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் யூதர்களை விரட்டி அடிக்கின்ற காரணத்தினால அன்றைய காலகட்டத்தில் உலகத்தினுடைய பெரிய அண்ணனாக இருக்கக்கூடிய இங்கிலாந்து கிட்ட போயிட்டு யூதன் வந்து முறையிடுறான், எங்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்னு கேட்குறான். உன் நாடு எதியா அப்படின்னு கேட்கும்போது என் நாடு இஸ்ரேல் தானே. ஏன்னா யூதர்கள் ஆட்சி ஆளுகின்ற பொழுதுதான் யூத சட்டத்தை மீறினார் என்று சொல்லிவிட்டு அன்னைக்கு நம்ம இயேசு அவர்களே சிலுவையில் அறைந்தோம் இல்லையா? அப்போ ஜெருசலமும் இஸ்ரேலும் எங்கள் நாடு தானே ஐயா. இன்னைக்கு அங்கே இஸ்லாமியர்கள் குடியிருக்கின்றார்கள், அது பாலஸ்தீனியம் இப்படிலாம் சொன்னா கூட அது எங்கள் நாடுயா அப்படின்னு சொல்ல, அடடா அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வறுமையாக இருக்கிறாங்க, இதனால் காசு கொடு அவங்களுக்கு கொடுத்துவிட்டு சில பகுதிகளை வாங்கி தரோம், அங்கே போய் நீங்கள் குடியேறிக்கிங்க, வாழ்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல பாலஸ்தீனியர்களுடைய தாழ் நிலத்தை யூதர்களுக்காக இங்கிலாந்துக்காரன் பறித்து கொடுக்குறான். ஒரு காலத்தில் யூதர்கள் இஸ்ரேலில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பல அச்சுறுத்தல் காரணமாக இஸ்ரேலை விட்டு ஓடினவன் மீண்டும் இஸ்ரேலை உரிமை கொண்டாடினா அங்கே இருக்கின்ற பாலஸ்தீனியர்கள் விடுவாங்களா? அதனால் பாலஸ்தீனியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி எதிர்ப்பு தெரிவித்தாலும் நல்ல பொருளாதார வளம் மிக்கவர்களாக அறிவியல் கண்டுபிடிப்பாளராக இருக்கக்கூடிய யூதர்களுக்கு இடையில நம்ம பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களால் ஈடு கொடுக்க முடியலை. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனத்தை ஆட்டை போடுகின்ற வேலை இறங்கினான். பிறகு இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக யூதர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவ ஆரம்பித்தான். அதனால் பாலஸ்தீனர்கள் மேற்கு கரையோரமாக கொஞ்சம் தள்ளி விட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனர்கள் சுருங்கி சுருங்கி அது ஒரு சிறு பகுதியாகவே மாறி போச்சு. இஸ்ரேலானது கொஞ்சம் பெருசாகவே வளர்ந்து போச்சு. இப்போது பாலஸ்தீனர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தாய் நிலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, இல்லை இல்லை நாங்கள் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்பாக இஸ்ரேலை எங்கள் பிடியில் வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட என்னைக்கு விலை கொடுத்து நாட்டை வாங்கி யூதன் குடியேறினானோ அன்னையிலிருந்து சண்டை. இப்படி நம்ம மதக்காரனை ஒட்டுமொத்தமாக யூதன் துரத்திட்டானே அப்படின்றதுனால இந்த இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராகவே அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்தது. இஸ்ரேல்களுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில ஒரு நல்லுறவு ஏற்பட்டது. குறிப்பாக மாற்றத்தை வேகமாக ஏற்றுக்கொண்ட துபாய் போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுடன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லுறவை வச்சுக்கிட்டாங்க. அங்கே தூதரகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்க. ஸோ ஏன்னா உலக பொருளாதாரம் என்பது ஒரு நாட்டை நம்பி இருக்கிறது கிடையாது. அதனால் எதிரியே இருந்தாலும் சரி தன் நாடு வளர்ச்சிக்காக இன்னொரு நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய தருணத்தில் இப்போ மதத்தை தூக்கி பிடிச்சா வேலைக்காகாது என்பதனால தான் யுஏஇ போன்ற நாடுகள் எல்லாம் இங்கே இஸ்ரேலுடைய தூதரகத்தை அங்கே திறந்தார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலினுடைய ஆதரவை இஸ்லாமிய நாடுகளும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது இஸ்ரேலும் அரபு நாடுகளுடைய நட்புறவை புதுப்பிக்கின்ற தருணம் ஏற்படுகின்ற தருணத்தில் தான் திடீரென பாலஸ்தீனத்தில் ஒளிந்து கொண்டு இருந்த ஹமாஸ் போராளிகள், குறிப்பாக காசா பகுதியை ஆட்சி ஆண்ட ஹமாஸ் போராளிகள் ஒரு நாள் இரவுல இஸ்ரேல் மீது ஐயாயிரம் ட்ரோன்களை ஒரே தருணத்தில் ஏவுகின்றார்கள். ஏன் ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ட்ரோன்களை ஏவணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தன்னை சுற்றி எல்லாருமே வந்து இஸ்ரேலை எதிர்க்கிறாங்க. அதனால அந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த நாடு ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டாந்து வைக்கணும். அதனால இஸ்ரேல்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிப்பு தான் சூரக்கோட்டையாச்சு. பாதுகாப்பு விஷயங்கள்ல சமரசமே செய்து கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கும் உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்காரன் இந்த ட்ரோன் தகர்ப்பாக இருந்தாலும் சரி, ராக்கெட் தகர்ப்பாக இருந்தாலும் சரி, இந்த அயன் ரோம் என்ற சிஸ்டத்தை உலகத்துக்கு தருகின்ற ஒரு பெரிய பாதுகாப்பு வடிவமைப்பாளராக தான் நம்ம இஸ்ரேல்காரன் இருக்கிறான். ஸோ அதனால் அவன் நாட்டை சுற்றி வந்து அயன் டோம் என்ற ராக்கெட்டுகளை தவிடுபொடி ஆக்கக்கூடிய தடுப்பு கவசத்தை வந்து பொருத்தி இருக்கிறான். ஆனால் அந்த தடுப்பு கவசம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தருணத்தில் எவ்வளோ ராக்கெட்டு வந்தால் தடுக்கலாம் என்ற ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதை தாண்டி வந்தால் அந்த ஏஐ ஆனது வேலை பார்க்காது. அதனால தான் கடந்த காலங்களில் ஹமாஸ் போராளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து, இருபது, இரநூறு இந்த அளவுக்கு ராக்கெட்டுகளை இஸ்ரேலுக்குள்ளே ஏவி இருந்தாங்க. அவ ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்குள்ளே வர்றதுக்கு முன்பாக வான்வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அயன் டோமால் தடுத்து நிறுத்தி அழித்துரும். அதனால தான் திட்டமிட்டு இஸ்ரேல்காரனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ராக்கெட்டுகளை ஏவுறான்.
அதில் பலவற்றை அயன்டோம் தடுத்தாலும் சிலவற்றை நம்ம அயன்டோமால் தடுக்க முடியல. அது இஸ்ரேலுக்குள்ளே வெடித்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துகிறது. அதுவும் இல்லாமல் ராக்கெட்டுகளை ஐயாயிரம் ஏவி விட்டு இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் போராளிகள் உள்ளே வராங்க. இப்படி உள்ளே வர்றவங்க திடீரென பிணை கைதிகளாக இஸ்ரேலிகளையும் உலக நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலாவுக்கு வந்த பல மக்களையும் ஹமாஸ் போராளிகள் பிணை கைதியாக பிடிக்கிறான். அதுவும் இல்லாமல் துப்பாக்கி ஏந்திக்கிட்டு ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த இசை நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டு கண்மூடித்தனமாக சுடுறான். கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி மூன்று பேர் ஒரே தருணத்தில் இறக்கிறார்கள். எவ்வளோ பெரிய படுகொலையை ஹமாஸ் போராளிகள் செஞ்சிட்டாங்க இஸ்ரேலுக்குள்ள. இஸ்ரேல் சும்மா இருப்பானா? விட்டாம் பாருங்க, காசா பகுதி முழுவதும் காலி ஆகிற அளவுக்கு தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தான். இப்படி தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதுனால காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேற்கு பகுதி போகிறது, பிறகு அந்த பக்கம் தாக்குதல் நடந்தால் கிழக்கு பகுதிக்கு வர்றது, இப்படியா தள்ளாட்டம் அடைந்து கொண்டிருந்தார்கள் பொதுமக்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த ஹமாஸ் போராளிகள் பதுங்கு குழிகளை வச்சிருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு பதுங்கு குழிகளை அழிக்கிறோம் என்று சொல்லிட்டு மக்கள் குடியிருப்பு பகுதியெல்லாம் குண்டு போடுறது, ஏன் மருத்துவமனை மீதெல்லாம் குண்டு போடுறது. கடைசியில இஸ்ரேலுடைய படையர்கள் ஹமாஸுக்குள்ள தர வழியாக போயிட்டு உள்ள பதுங்கு குழியெல்லாம் அழிச்சாங்க. ஸோ இந்த தருணத்தில் ஹமாஸ் போராளியுடைய கையானது ஒடுக்கப்பட்டது. இப்படி ஒடுக்குகின்ற பொழுது இந்த ஹமாஸ் போராளிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிரியாவில் இருக்கக்கூடிய பல போராளி குழுக்கள்லாம் வந்து ஹமாஸ் போராளிக்கு ஆதரவாக வந்தாங்க. அதற்கு பிறகு லெபனான், இப்படி பார்த்தா எகிப்து, ஈராக்கு, இங்கே போராளி குழுக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக வந்தாங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் விடுறதே கிடையாது. சிரியாக்குள்ளே போயிட்டு டமாஸ்கஸுடைய விமான நிலையத்தெல்லாம் போட்டு குண்டு போட்டு அழிச்சான். அதுவும் இல்லாமல் சிரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஈரான் போன்ற தூதரகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு போட்டு அழிக்கின்ற வேலையில் ஈடுபட்டான். விமான தாக்குதலும் ராக்கெட் தாக்குதலாம் ஈடுபட்டான். பொதுமக்கள் தான் பாதிப்படைஞ்சாங்க. அதனால அந்த காசா பகுதியில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் எகிப்துக்கு கொஞ்சம் பேர் அகதிகளாக போனாங்க. கடைசியில் மற்ற நாட்டு எல்லையோர பகுதிகளில் நிறைய மக்களும் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு காசா பகுதி முழுவதும் காலியாக இருக்குது. ஆனால் இஸ்ரேலுடைய கை ஓங்கி போச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு பிறகு காசாவையும் பிடிச்சிருவான். கொஞ்சம் நெஞ்சம் பாலஸ்தீனர்களுக்கு இருந்த இடமும் போயிடும். அப்படின்றதுனால ஈரானானது மறைமுகமாக ஹமாஸ் போராளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுது. எப்படி பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பு இருக்குது. இந்த போராளி குழுக்களை பொறுத்த வரைக்கும் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்குது. எப்படி ஆயுதங்களை கொடுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஈரானும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதி அமைப்புக்கும் நன்றான நெருங்கிய தொடர்பு. ஈரான் பயிற்சி கொடுப்பதா இருந்தாலும் சரி, ஆயுதம் கொடுப்பதா இருந்தாலும் சரி, பணம் கொடுப்பதா இருந்தாலும் சரி, ஈரானானது சப்ளை பண்ணுது. இந்த ஹிஸ்புல்லா போராளி குழுக்களை பொறுத்த வரைக்கும் சிரியாவில் இருக்காங்க. அப்படி சிரியாவிலேயே இருந்தாலும் கூட இவங்களுடைய தஞ்சமடைகின்ற இடம் எங்கடா இருக்குன்னு பார்த்தா ஈரானுடைய தூதரகத்துக்குள்ளவே இவனுங்க வேலையை பார்க்குறானுங்க. அங்கிருந்து எல்லாமே கைமாறுகிறது. பொதுவாக ஐநாவுடைய சட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே வேணாலும் தாக்குதல் நடத்தலாம், ஆனால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தூதரகத்தில் வந்து எக்காரணம் கொண்டும் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு இருக்குது. இப்படி ஐநா சட்டம் சொல்வதன் காரணமாக ஈரானானது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இராணுவ படையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியெல்லாம் வந்து சிரியாவுக்குள்ளே அனுப்பி சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தில் ஒரு ஆலோசனை நடத்துகிறாங்க. அந்த ஆலோசனை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களுக்கு நாம் எப்படி உதவி பண்ணுறது, அந்த உதவி மூலமாக ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்கு எப்படி உதவி கொடுப்பாங்க, இப்படி பல்வேறுபட்ட கணக்கீடுகள் எல்லாம் ஆலோசனை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்தில் ஜோராக நடந்துக்கிட்டு இருக்கு. இது இஸ்ரேல்காரனுக்கு நல்லா தெரியுது. இப்போ இஸ்ரேல்காரங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஆலோசனை கூட்டம் மட்டும் நடந்ததுன்னா நமக்கு சூன்யத்தை வச்சிருவாங்க, அதனால் நம்ம தூதரகத்தின் மீதே தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ராக்கெட்டை சொய்ய சொய்யன்னு விட்டான் இஸ்ரேல்காரன். அதனால் அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்தில் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்த பிரிகேடியராக இருக்கக்கூடிய ரெண்டு உயர் இராணுவ அதிகாரிகளும் ஐந்து இராணுவ கமாண்டோக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழக்கிறாங்க. மொத்தம் உயர் அதிகாரிகள் ஏழு பேர் உயிரிழக்கிறாங்க. உடனடியாக ஈரான் சும்மா இருக்குமா? கண்ணு நீ எங்கிட்டே வேலை ஆட்டுறியா, பாடுறா உன்னை அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரானும் வந்து பார்த்தீங்கன்னா விமான தாக்குதல், ராக்கெட் தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீது தொடுக்குது. ஆனால் இந்த ஈரானுடைய தாக்குதல் விஷயமானது அமெரிக்காவுக்கு ஏற்கனவே நன்றாகவே தெரியும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிராக சதி வேலை செய்ய போகுது அப்படின்றத நம்ம அமெரிக்கா மோப்பம் பிடிச்சி ஒட்டுமொத்தமாக கண்காணித்து இஸ்ரேலுக்கு விஷயத்தை சொல்லியாச்சு. அதனால் நம்ம ஈரான் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் கூட இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைப்புகள், அதோட பாதுகாப்புத்துறை அலுவலகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ராக்கெட்டுகள் விழுந்து வெடித்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக ஈரான் சும்மாவே இல்லை, நான் பாடுறா உன்னை ரெண்டில் ஒன்று பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக அவனும் தாக்குதலில் இறங்கிட்டான் இஸ்ரேல்காரன். ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல்கிட்ட மோதி நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா களத்துக்கு இஸ்ரேல் மட்டும் வரல. அப்படியே இஸ்ரேல் மட்டும் ஈரானுக்கு எதிராக களம் இறங்கினாலும் அது ஈரானால் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் பிடிக்க முடியாது. காரணம், கடந்த காலங்களில் அரபு நாடுகள் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டு பார்த்து தோற்று போய் அசந்து போய் விட்டு போனவங்க தான். அதனால் இப்போ நம்மளால் தனியாக சமாளிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இஸ்ரேல்காரனுக்கு பிரிட்டன், அமெரிக்கா போன்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. அதனால் திடீரென என்ன சொல்லிவிட்டான்னு கேட்டிங்கன்னா, ஈரான்காரன் நான் வந்து தாக்குதல் தொடுக்க போகிறது கிடையாது, நான் இஸ்ரேல் மீது தாக்குதலை கைவிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் ஈரான்காரன். ஆனால் இருந்தாலும் இஸ்ரேல் விடுற மாதிரி கிடையாது. உடனடியாக அமெரிக்காவும் பிரிட்டனும் தலையிட்டு, ஏப்பா அவன் நாட்டுக்குள்ளேயே போய் அடிக்க போற, நீ சிரியாக்குள்ளே அடிச்சிருந்த, ஈராக்குக்குள்ளே அடிச்சிட்டு இருந்த, லெபனானுக்குள்ளே அடிச்சிட்டு இருந்த, அதாவது ஈரான் படைகளை எல்லாவற்றையும், ஆனால் திடீர்னு அவன் நாட்டுக்குள்ளேயே போறே, வேணாப்பா, ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு நாட்டை தாண்டி ஏழாவது நாட்டை போய் அடிக்க போற, இது பெரிய பிரச்சனை ஆயிடும், நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்ககிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு அறிவுரை சொல்லி நாங்கள் ஈரான் மீது பொருளாதார தடையை விதித்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு வல்லரசுகளும் ஈரான் மீது பொருளாதார தடை விதித்திருக்காங்க. நீ எப்படியா போய் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பொருளாதார தடைன்னு பார்க்கும்போது ஈரானை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக அவங்க இந்த பாதாமு, பிஸ்தா, அதற்கு பிறகு குங்குமப்பூ, அதுக்கு பிறகு நம்ம எண்ணெய் வளங்கள், அதுக்கு பிறகு பேரிச்சம்பழம், இதுதான் அதனுடைய ஒட்டுமொத்தமான வருமானம். கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ். ஆனால் இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பெரிய விஷயமாக ஈரானுக்கு இல்லை என்றாலும் கூட எண்ணெய் வளம் தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் இப்போ இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்ததுனால நம்முடைய நட்பு நாடுகள் எவையும் வந்து இரு ஈரான் கிட்ட வந்து எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பொருளாதார தடையாக பிரிட்டனும் அமெரிக்காவும் விதித்திருக்கிறாங்க இஸ்ரேல் மீது ஈரான் போர் தாக்குதல் தொடுத்ததுக்காக. ஆனால் இதெல்லாம் நான் ஏற்றுக்கணும்னா ஈரானை ஒரு கையை பார்க்காம விட மாட்டேன் என்று சொல்லிட்டு இஸ்ரேலுக்கார விடாப்பிடியாக இருக்கான். இதற்கிடையில் ஐநா வந்து பார்த்தீங்கன்னா தூதரகத்தின் மீது நீ தாக்குதலை தொடுக்கக்கூடாது, ஆனால் தூதரகத்தின் மீது நீ தாக்குதல் தொடுத்துக்கிற இஸ்ரேலு பார்த்துக்க, இது தப்பு வேணாம். ரெண்டாவது, ஈரான்காரனே போரை நிறுத்திட்டு நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது நீ தாக்குதல் தொடுத்தா அது சரி கிடையாது, இது சண்டைக்கான தருணம் கிடையாது அப்படின்னு ஐநா மன்றமானது அறிவுரை சொல்லியிருக்குது இஸ்ரேலுக்கு. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவன் திருந்துற மாதிரி கிடையாது. ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தே தீருவேன் என்று சொல்கிறான். உடனடியாக ஈரானை பொறுத்த வரைக்கும் எத்தனை விதமான பொருளாதார தடை விதித்தாலும் சரி எங்களுக்கு கவலை கிடையாது. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் மீது யார் தாக்குதல் தொடுத்தாலும் பதிலடி கொடுப்போம், அணு ஆயுதத்தெல்லாம் பயன்படுத்துவோம் போயா அப்படின்னு ஈரான்காரன் சொல்லி போட்டான். அதுலேயும் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் பிரதமரும் அதிபரும் ஒன்றாக கூடி பேசி பனிரெண்டாயிரம் கோடிக்கு மேலான நிதியை போருக்காக ஒதுக்கி இருக்கிறான் இஸ்ரேலுக்காரன். இப்படி ஆயுதங்கள் வாங்குவதற்காகவும் அதோட அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் ஆயுதங்களை கொண்டாந்து குவிப்போம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக என்று சொல்லி இருப்பதனாலும் மாறி மாறி தாக்குதலை தொடுத்து கொண்டே இருப்பதும் முடிவில்லாமல் ஈரானுக்கு ஆதரவாக பல நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நாடுகளும் களத்தில் இறங்குவதனால இது இரண்டாம் உலகப் போரை நினைவுறுத்துற மாதிரி இருப்பதனால மீண்டும் உலகப்போர் வந்துருமோ என்று உலக நாடுகள் அச்சத்தில் ஆழ்ந்து கிடக்கிறது. இன்னைக்கு இந்த நாடுகள் எல்லாம் சண்டை போட்டு இருப்பதனால விநியோக சங்கிலியானது அறுந்து போயிருக்கிறது. இப்படி பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக நாசம் செய்யக்கூடிய விநியோக சங்கிலியும் அறுந்து போய் இருப்பதனால இந்தியா போன்ற நாடுகளும் கவலை உற்று இருக்கிறது. உலக நாடுகளும் உலக போரா உருவெடுக்கக்கூடாது என்று இஸ்ரேல் கிட்டையும் ஈரான் கிட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்.